வணக்கம். நலமான வாழ்விற்கான சித்தர்கள் கூறிய வாழ்வியல் முறைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போது நாம் பார்க்க போவது என்ன அப்படின்னா, மலம் கழித்தல், உடம்பினுடைய கழிவு நீக்கம். இது ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக சித்தர்கள் சொல்கிறாங்க. உடம்பினுடைய கழிவு நீக்கம் ஏற்படுறது அப்படிங்கிறது உடம்பு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு ஒரு வழிவகை ஏற்படுத்துறதும், ஒரு நாளில் அடுத்தடுத்து சாப்பிடக்கூடிய உணவுகள் முழுமையாக உடம்புக்கு ஏற்றுக்கொள்வதற்கும் வழிவகை செய்கிறதா சித்தர்கள் சொல்கிறதுனால இதை முக்கியமாக இது ஒரு தனி ஒரு தலைப்பில் நிறைய பாடல்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் நாம் இந்த மலச்சிக்கல் ஏற்படாமல் மலம் கழிக்கிறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. அதாவது உணவு நாம் எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த நாள் சிக்கல் இல்லாமல் மலம் போகும். இந்த சிக்கல் இல்லாமல் மலம் போகுது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் காலை எழுந்த உடனேயே மலம் கழிக்கிறது ரொம்ப முக்கியம். கால தாமதமாக மலம் கழிக்கிறது மலச்சிக்கல்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கழிவறைக்கு போய் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகியும் முழுமையாக கழிவு நீக்கம் நடைபெறலை அப்படின்னாலும் இதை மலச்சிக்கல்னு எடுத்துக்கலாம். ஒரு பகுதி தான் வெளியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வயிற்றிலேயே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருந்தாலும் இதையும் நம்ம மலச்சிக்கல் தான் சொல்லணும். இந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் கழிகிறதுக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவில் கவனம் செலுத்தணும். போதுமான அளவுக்கு நீர்த்துவம் நாம் எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். உணவில் நார்ச்சத்து சேர்ந்து இருக்கக்கூடிய கீரைகள், காய்கறிகள், பயிர் வகைகள், பழங்கள், இஞ்சி, பூண்டு, சிறிய வெங்காயம் போன்ற பொருட்கள்லாம் உணவில் நிறைய சேர்க்குறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போது அதிகப்பட்டு வரக்கூடிய நவநாகரிக உலகத்தில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லக்கூடிய ஜங்க் ஃபுட்லாம் நிறைய வருது. அதில் கோதுமை அல்லது மைதாவில் செய்யக்கூடிய உணவு வகைகள் அதிகமாக உண்ணப்படுகிறது. பீட்சா, பர்கர் இது மாதிரியான அவசர காலத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நிறைய சாப்பிட்றதாலையும், அதே மாதிரி தொடர் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டே இருக்கிறதுனாலையும், இரவு கண் விழிக்கிறதுனாலையும் இந்த மலச்சிக்கல் சாதாரணமாக ஏற்படுறதா பல ஆய்வுகள் சொல்லுது. நம்ம ஸ்டாட்டிஸ்டிக் படி பார்த்தாலும் இவங்களுக்கெல்லாம் அதிகமாக மலச்சிக்கல் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. அதனால் இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு போதுமான அளவுக்கு நீர்த்துவமான பொருட்களை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக இந்த மலச்சிக்கல் வர்றதுலேருந்து தடுத்துக்க முடியும். அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போய காலகட்டத்தில் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட், அதாவது அமர்ந்து கொண்டே அந்த மலம் கழிக்கக்கூடிய ஒரு முறை தான் நிறைய வீடுகளில் இருக்குது. இது பலவிதமான கேடுகளை விளைவிக்கிறதா இக்காலத்தில் பல ஆய்வுகள் சொல்கிறார்கள். பல ஆய்வு அறிஞர்கள் முழுமையாக ஆய்ந்து பார்த்து அதை சொல்கிறாங்க.
இந்திய முறைப்படியான குந்தி இருந்து, அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் சொல்லுவாங்க, அந்த முறைப்படியாக மலம் கழிப்பது தான் உலகிலேயே மிகவும் சிறந்த முறை அப்படின்னு சைனாவில், ஜப்பானில், பல மேற்கத்திய நாடுகள்லையும் ஆய்வு செய்து அதை சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த முறைப்படியான மலம் கழிக்கிறது தான் நமக்கு சிறந்தது. இப்போ எங்கள் வீட்டில் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, நிறைய மாற்று முறைகள் இருக்குது. அந்த வெஸ்டர்ன் டைப் ஆஃப் டாய்லெட்டில் பக்கவாட்டில் வைக்கிற மாதிரியான சில உபகரணங்கள் இப்போ கிடைக்குது. Siddha health club, Siddha M D, Siddha health club dot O R G போன்ற வலைத்தளங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதுக்கான வழிமுறைகளை நாங்கள் அதில் சொல்லியிருக்கோம். அது அந்த மாதிரியான மாற்று பொருட்கள் எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறதையும் அந்த தகவல் அதில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் அந்த இடத்தின் மூலமாக போய் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிறவங்க அந்த மாற்று பொருளை, ஒரு ஸ்டூல் மாதிரியே ஒரு பொருள் இருக்கும், அதை கொண்டு வந்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாச்சுன்னா அதில் குந்தி இருக்கிற மாதிரியான ஒரு முறை நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம். இந்த மாதிரி முறையில் என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, குடலில் கழிவுகள் தங்காமல் முழுமையாக வெளியேற்றம் நடக்கிறது. அதாவது நம்ம இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கும்போது ஃபீக்கல் ஸ்டாக்னேஷன் சொல்லுவாங்க. முழுமையாக மலம் கழிக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் குடல் பகுதியில் ஒட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு பல ஆய்வுகள் சொல்லுது. அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறது பலவிதமான கேடுகள், உடம்பில் நச்சுத்தன்மை மேலும் சு சுழண்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு சோர்வு ஏற்படுறது, ஒரு மனப்பதற்றம் இருக்கிறது, எப்போதுமே ஒரு உறக்கம் வருவது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுறது, இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு முழுமையான மலக்கழிவு ஏற்படாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதனால் அந்த குந்தி இருக்கக்கூடிய ஸ்குவாட்டிங் பொசிஷனில் இந்திய முறைப்படியான மலக்கழிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்காக நம்ம வந்து மலம் சீராக கழிகிறதுக்காக நாம் ஒரு வேதிப்பொருள் பானங்கள், அதாவது காஃபி குடிக்கிறது, ஒரு செ செயற்கை பானங்களை குடிக்கிறது, இது மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது. நம்ம காலையில் நீர் பருகிறதும் நீராகாரம் பருகிறதும் இதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பாக நமக்கு அமையும். அதனால் இந்திய முறைப்படியான மலக்கழிவு, சிறந்த ஆரோக்கியமான உணவு, சிறந்த நீர் போன்றவை இந்த மலச்சிக்கலிலிருந்து நாம் விடுபடுவதற்கு வழிவகை செய்யும். வணக்கம்.